ஜேஜே பில்டர்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புதிய வீடு தான். அந்த இடம் பார்த்திங்கன்னா வல்லங்குமார் வலையில் இருக்குது. நாகர்கோவில் அருகே வல்லங்குமார் வலையில் தான் இன்னொரு புதிய வீடு. இந்த வீடு அந்த தொடர்ச்சியாக உள்ள வீடு தான், பக்கத்தில் உள்ள வீடு தான் இந்த வீடு. இதுவும் 2.5 சென்ட் தான் இந்த வீடு. 17 அடி பாதை.
பார்த்திங்கன்னா 2.5 சென்ட் வீடு, 17 அடி பாதை. மேற்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த வீடு. இது மேற்க பார்த்த வீடு. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. செவுரு ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒன்றுமே கிடையாது, ஃபுல் டைல்ஸு தான். ஃப்ரண்டில் சேஃப்டி டோரு. ஃபஸ்ட்டில் போனோடனே ஹாலு. ஹால் பார்த்துக்கிடுங்க. வீட்டுக்குள்ளோடி தான் ஏணிப்படி ரெண்டாவது மாடிக்கு. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. 3க்கும் 3 அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனு, அப்புறம் தனி போரு, கீழே மார்பிள் நைட்டு தான். கம்பு அவ்வளோமே மலேசியாங்க அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக போட்டிருக்கு. ஆனால் அந்த வீடு இன்னும் வேலை முடியல, வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் முடியலை. பாத்ரூம் டோர் போடல, கீழே உள்ளதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் உள்ள வீடு விலைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூட்டிக் கொண்டு காணிப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இது கிச்சனு. கிச்சனில் மேலேயும் கீழே கிச்சனுக்கு டாப்பு கீழே எல்லா இடமுமே நாங்கள் கபோர்டு போட்டு தந்துடுவாங்க. பின்னாடி ஒரு சேஃப்டி டோரு, ஃப்ரண்டில் ஒரு சேஃப்டி டோரு. இது ஏணிப்படி. வீட்டுக்குள்ளோடி தான் ஏணிப்படி. பார்த்து எஸ்எஸ் போட்டிருக்காங்க. மேலே கைப்பிடி வந்து எஸ்எஸ் போட்டிருக்கு. இது மேலே உள்ள ரெண்டாவது பெட்ரூமு. ஒரு பெட்ரூம் பெரிய பெட்ரூமாக இருக்கும், ஒன்று கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது அதுக்குள்ளே அட்டாச்சு பாத்ரூமு. டோரெல்லாம் இன்னும் போடலை, வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா இது ஒரு ஹாலு, இது ஒரு பெட்ரூமு. அதுக்கும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் அப்படி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூமு 3 அட்டாச்சு. இது ஃப்ரண்ட்டு பக்கம். இது இதிலே வல்லங்குமார் வழியிலே இதிலே 3 வீடு இன்னும் புதிதாக கட்டின வீடு இருக்குது. இன்னும் ஒரு வீடு இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கினா போதும். டிடிசி அப்ரூவ்டு எல்லாம் பண்ணி தந்துடுவாங்க. இவங்க அப்ரூவ்டெல்லாம் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. மொட்டை மாடி தரவோடு மேலே யானைப்படிக்கு போகிறது எல்லா வேலையுமே முக்கால் பங்கு வேலை முடித்து தான் வச்சுருக்கு. ஏன்னா கொஞ்சம் தான் வேலை இருக்குது. அது ஃபுல்லாகவே முடித்து பெயிண்டிங்கெல்லாம் என்ன ஒரு கோட்டு பெயிண்டிங்கெல்லாம் அடித்து தான் தருவாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் தொடர்ந்து நிறைய வீடுகள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இடம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நன்றி.